அப்புறம் அந்த நெஞ்சு பக்கம் இந்த கிராஸ் பட்டி வெட்டுறோம் இல்லையா, அந்த பட்டி இந்த வந்துருக்கு பாருங்க. இந்த பட்டிக்கு நம்ம முன் பக்கம் எவ்வளோ அளவு வைக்கிறதுன்னு கேட்டிருந்தாங்க. நம்ம வந்து ஒரு 6 இன்ச்சு வைக்கலாம். ஏன்னா தையலுக்கு பிடிச்சிடுறோம்ல இந்த பாருங்க, அதனால நம்ம ஒரு 6 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணலாம். இருந்தாலும் இந்த ப்ளவுஸ் அளவு வச்சே நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். 1 2 நாலாவது கொக்கிக்கும் மூணாவது கொக்கிக்கும் இடையில நம்ம மார்க் பண்ணணும். மார்க் பண்ணால் தான் நம்ம ஜாயிண்ட் போடும்போது கரெக்டாக நம்மளுக்கு இந்த இடத்துல வரும். இப்போ இதில் தெரியுது பார்த்தீங்களா, மூணாவது கொக்கிக்கிட்ட நம்மளுக்கு அந்த ஜாயிண்ட் வந்திருக்கா, அது மாதிரி வரணும். இப்போ நம்ம இடையில இந்த இடத்துல ஒரு மார்க் போட்டுக்கிறோம். மூணாவது கொக்கிக்கும் நாலாவது கொக்கிக்கும் இடையில கரெக்டாக தெரியுதா? அப்படியே நம்ம மார்க் போட்டுக்கிற வேண்டியது. இப்போ அப்படியே இப்படி பிடிச்சிக்க வேண்டியது. பிடிச்சி இந்த அளவு நம்ம எடுக்கணும்ல, அப்போ இந்த இடத்துக்கு வந்துடணும். இந்த இடத்துல இருந்து இப்படி பார்த்து வரணும். கையோட அளவு இந்த இருக்கா, நல்லா இழுத்து பிடிச்சிக்கிறணும். தையலுக்கு கொஞ்சம் விட்டுறணும். நம்மளுக்கு ஜாயிண்ட் இந்த இடத்துல இருக்குது. இப்படி ஒரு கோடை போட்டுக்கிட்டு தையலுக்கு ஒரு கோடு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷோல்டர்லேருந்து நம்மளுக்கு இந்த கப் சைஸ் டாட் போடுவோம்ல, இந்த கீழ் டாட்டு, இதுக்கு இந்த ஷோல்டர் உயரத்துலேருந்து நம்ம இதை அளந்துக்க வேண்டியது. இந்த இடத்துக்கிட்ட வருது, கரெக்டாக இந்த இடத்துக்கிட்ட வருது. நம்ம இந்த இடத்துல கொஞ்சம் போட்டுக்கிட்டு தையலுக்கு கொஞ்சம் போட்டுக்கணும், அவ்வளோதாங்க. இப்போ அப்படியே ஸ்கேல் வச்சு ஒரு லைன் கொடுத்துருவோமா? அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த டாட் போடுறோம் இல்லையா, அந்த டாட் வந்து எந்த அளவு வந்திருக்கு, நம்ம இந்த கொக்கிலேருந்து அளவு எடுத்தோம் அப்படின்னா கரெக்டாக 4 இன்ச்சு வந்திருக்கு. கரெக்டாக 4 இன்ச்சு வந்திருக்கு. இந்த ஒரு தையல். அப்போ நம்ம என்ன செய்யணும், 4 இன்ச்சில் ஒரு கோடு போடணும், இந்த கிராஸ் கோடு. ஓகே, போட்டுருவோமா? 4 இன்ச்சு இந்த புள்ளி இருக்கா, அந்த புள்ளியிலேருந்து 4 இன்ச்சில் ஒரு கோடு. அப்படியே தையல் போட்டிருக்கோம்ல, இந்த டாட் வந்து நம்ம 3 இன்ச்சு வச்சு இந்த இடத்துல ஒரு அடையாளத்தை கொடுத்துருவோம். அப்படியே அவ்வளோதாங்க. இப்போது ஒரு ரெண்டு நம்ம இதில் வந்து ஒரு 3 இன்ச்சு அளவுக்கு, 2.75 அல்லது 3 இன்ச்சு அளவுக்கு ஒரு மார்க்கு சென்டரை பார்த்து பிடிக்கும்போது நம்மளுக்கு கரெக்டாக வந்துடும். அப்போ நம்ம இந்த இடத்துல போட்டுக்குவோம். ஆச்சா, இது நம்ம மடித்து பிடிச்சிருவோம். இது வந்து நம்மளுக்கு 4 இன்ச்சு வைக்கணும். அப்படியே அவ்வளோதான். இது கப் சைஸ்க்காக. இப்போ இந்த வளைவு வந்து நம்மளுக்கு எதுக்குன்னா கவர் தட்டு. மெயினாக நம்ம வந்து கவர் தட்டு வந்து எடுக்கணும், அதுக்காக. இப்போ இது வந்து நம்மளுக்கு 3 இன்ச், இது 4, இது வந்து 2.5. இந்த உயரம் ஷோல்டர்லேருந்து வருதுல்ல, அதெல்லாம் நம்ம அப்புறம் மென்ஷன் பண்ணுவோம். இப்போ வெட்டிக்கிறோமா? இப்போ முன்பக்கத்தை ஃபஸ்ட்டு நம்ம கழுத்துலேருந்து ஆரம்பிப்போம். கரெக்டாக அளவுகள் எடுத்தாச்சு. இந்த கவர் தட்டு எடுக்கிறத சேர்த்தே நான் வெட்டிடுறேன். அப்படியே லைட்டாக குடஞ்சி வெட்டிட்டோம்னா வந்துடும். சேர்த்தே நான் வளைச்சி வெட்டிட்டேன். அவ்வளோதாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முன்பக்கம் சூப்பராக வெட்டியாச்சு. தெரியுதா? நம்ம அந்த டாட் போட்டுக்கிட்டு இந்த சென்டரை கட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இது கழுத்து, ஃப்ரண்ட் கழுத்து. இது வந்து டாட் போடுறதுக்காக அந்த கிராஸு. இது ஏன் நம்ம இதை ஒரு முக்கியமான பாயிண்ட் சொல்லணும்னா, நம்ம பின்பக்கம் கொக்கி வச்சு தைக்கிறோம் பார்த்தீங்களா, பேக் பட்டன் சொல்லுவாங்க. அப்போ வந்து இப்படியே இருந்து தான் நம்ம பட்டி வைக்கணும். இதை கட் பண்ணக்கூடாது. நம்ம ஃப்ரண்ட் பேக் பார்ட்டை மட்டும்தான் கட் பண்ணணும், ஃப்ரண்ட் பார்ட்டை கட் பண்ணக்கூடாது. அது எதுக்குன்னா பேக்கில் நம்ம கொக்கி வச்சு போடுறோம்ல, பின்னாடி கொக்கி வச்சு, அதுக்காக பேக் பட்டன் ப்ளவுஸ் தைப்பீங்களா அப்படின்னு கேட்பாங்க, அதுக்காக சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.